Divide five y cube minus twenty five y square plus eight y by five y.
Five Y.
என்ன சொல்லிக்கிறாங்க அந்த கொஸ்டின்ல? இந்த பல்லுறுப்பு கோவை, பல்லுறுப்பு கோவை ஆங்கிலத்தில் என்னமா? பாலினாமியல். சொல்லுங்க, பாலினாமியல்.
Polynomial.
இந்த பாலினாமியலை வந்து இந்த மொனோமியலால வகுக்க போறோம். ஓகேவா? மொனோமியல் என்னப்பா? ஒரு உறுப்பு கோவை.
ஒரு உறுப்பு.
ஓகேவா? இந்த பல்லுறுப்பு கோவையை இந்த ஒரு உறுப்பு கோவையால வகுக்க போறோம்.
வகுக்க சொல்லு.
ஓகேவா? அது எப்படி சொல்லிட்டு பார்த்தலாமா? வகுத்தல்
Five Y.
இந்த பல்லுறுப்பு கோவையை வந்து ஒரு உறுப்பு கோவையால வகுக்க போறோம்.
வகுக்க சொல்லு.
ஓகேவா? எப்படி வகுக்கணும் பாருங்க. இது வந்து பல்லுறுப்பு கோவை, இது வந்து ஒரு உறுப்பு கோவை. இது என்ன பண்ணா பல்லுறுப்பு கோவையில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் ஒரு உறுப்பு கோவையால வகுக்கணும். ஓகேவா? உறுப்புனா நான் ஆங்கிலத்துல என்னப்பா? டேர்ம்ஸ்.
டேர்ம்ஸ்.
டேர்ம். ஓகேவா? இது இருக்கிறது எல்லாமே ஒரு டேர்ம். மொத்தம் எத்தனை டேர்ம் இருக்கு?
Three term.
மூணு டேர்ம் இருக்கு. ஓகேவா? இது வந்து ஒரு டேர்ம் தான்.
ஒரு டேர்ம்.
ஓகேவா? இதனால தான் இது வந்து பல்லுறுப்பு கோவைன்னு சொல்றோம், பாலினாமியல். இது வந்து ஒரு உறுப்பு இருக்கிறதால மோனோமியல் சொல்றோம்.
ஒரு மோனோமியல்.
புரிஞ்சு போச்சாப்பா? இப்ப இந்த பல்லு பல்லுறுப்புல உள்ள ஒவ்வொரு கோவையும் ஒரு உறுப்பு கோவையால வகுக்க போறோம்.
மோனோ வகுப்பு.
ஓகேவா? பாருங்க, five y cube divide by five y minus twenty five y square divide by five y
Five Y. Twenty five Y square plus five Y
plus
eight Y
eight y divide by five y.
five.
இல்லை கவனிங்க, இப்போ ஸ்டூடெண்ட்லாம் எப்படி போடுவாங்கன்னா அப்படியே அடிப்பாங்க. இப்போ ஒய்க்கு இப்போ ஒய்க்கு அடிச்சு ஒய் ஸ்கொயர்னு போடுவாங்க. ஆனால் அது காரணம் தெரிஞ்சுக்கணும்ல. அவங்க என்ன ரூலை பயன்படுத்துறாங்க? கொஷின் ரூல். என்ன ரூல்?
Quotient rule.
வகுத்தல் விதியை பயன்படுத்துறாங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாமா? நம்மள வகுத்தல் விதி தெரியல என்னப்பா? A power m divide by A power n equal என்ன போறோம்?
A power n.
A power m minus n.
A power n.
இதன்படி தான் இங்க வந்து ஒய் ஸ்கொயர்னு வரும். ஓகேவா? அது எப்படி போடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பாருங்க, y cube divide by y இருக்கா?
Y.
Y இருக்கா? இப்ப பாருங்க, அது எப்படி ஒய் ஸ்கொயர் வருதுன்னா இந்த கொஸ்டின் ரூல் படி y காமனா y இருக்கா? Y எடுத்துக்கலாமா? இங்க yக்கு அடுக்குல ஒண்ணுமே இல்ல. அங்க என்ன இருக்குன்னு அர்த்தம்?
One.
ஒண்ணுக்கு அர்த்தம். அப்ப த்ரீ மைனஸ் ஒன் ஆச்சா? என்ன வரும்? Y square.
Y square.
இது கிளியர் ஆயிடுச்சா? நீங்க ரெண்டா என்ன பாருங்க, y square divide by y பாருங்க.